இந்த தொகுதி எம்எல்ஏ யார் சார்?
நந்தகுமார். முதியோர் பென்ஷனுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
மகளிர் இது வந்து வராமல் இருக்குது நிறைய பேருக்கு.
எல்லாம் மனு சார்ந்து மனு போட்டிருக்காங்களா?
எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் வந்து அனைத்து குடும்ப தலைவிகளுக்குன்னாங்க.
ஆ.
ஜெயிச்ச பிறகு தகுதியான தலைவிங்கன்றாங்க.
ஆ.
நாமும் திமுக தான், ஏரியா ஃபுல்லாக திமுக தான்.
ஆ. ஆ. புரியுது.
அது வந்து வாக்கு வந்து ஒரே மாதிரியே பேசணும்.
ம்.
அரசாங்கம் வந்து செயல்படுது, செயல்படுறாங்க. அடிமட்டம் வரைக்கும் வரமாட்டேங்குது.
மேலே செயல்படுத்துகிறாங்க, கீழே வர மாட்டேங்குது.
ஆமாம்,
இப்போ இந்த தொகுதியில் அடுத்த வாட்டி யார் வருவாங்க நினைக்கிறீங்க?
நந்தகுமார் தான்.
இந்த
ஏன்னா யார் எப்படி இருந்தாலும் அவர் சூப்பர்.
அது
எந்த ஏரியா போனீங்க, ரோடு கீடு எல்லாமே நீ சொன்ன அடுத்த நாளே வேலை நடக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல இது.
நம்ம எம்எல்ஏ பேர் என்ன?
கேபி நந்தகுமார்.
உங்களுக்கு எதுவும் கோரிக்கை இருக்காண்ணா? இங்கே நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை எதுவும்?
இது சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
என்னெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க?
நல்ல ரோடு வசதி,
ஆ.
செக் டேம்லாம் கட்டி கொடுத்துருக்காரு.
ஆ.
மழை காலத்தில் யூஸ்ஃபுல்லாக நல்லபடியாக இருக்குது.
ஆ.
தண்ணி தேங்குறது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறது அதனால நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அன்னபூர்ணி சூப்பராக இருக்கு.
அடுத்த வாட்டி இங்கே யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா?
சொல்ல முடியலங்க, இப்போ இருக்கிற டஃப்பான சூழ்நிலை
ஆ.
வாய்ப்பு இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இவர் நந்தகுமார் வர்றதுக்கு.